Hello friends, welcome to P Y Self Samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம செல்ஃப் சமையலில் வீடே மணக்கிற மாதிரி செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், உப்பு, மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். மூடி இதை இப்படி வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதைகள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, மூணு கிராம்பு, பட்டை இலை, நட்சத்திர சோம்பு இது எல்லாத்தையுமே வந்து இந்த பேனில் போட்டு நம்ம வறுத்துக்க போகிறோம். இதில் வந்து எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு நல்லா இதை வறுத்துக்கலாம். இது கூடவே நாலு வரமிளகாவும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுக்கும்போதே நல்லா வாசனையாக இருக்கும். இது போல் கொஞ்சம் நமக்கு வருந்ததுக்கப்புறம் இது கூடவே கொஞ்சம் தேங்காய் பல் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக வதங்கினா போதும். இதையும் வதக்கிட்டு இது கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் கொஞ்சம் வந்து புதினாவும் சேர்த்துருக்கேன். இது வந்து குழம்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் இதையும் போட்டு லைட்டாக இது போல் வதக்கிக்கிறேன். இது எல்லாம் நல்லா நமக்கு வருந்ததுக்கப்புறம் இதை ஆற வச்சு இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் இதில் வந்து தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்காம இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்தா நல்லா மைய அரையாது, அதுக்காக தான். ரெண்டாவது இப்போ கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா இது போல் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இது தாளிப்புக்காக கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு, இலை இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடவே ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டும், அதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே வந்து கலந்து செய்ய போகிறேன். இது வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம், அதையும் வந்து பொடியாக கட் பண்ணி இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பொன்னிறமாக சூப்பராக வந்து வெங்காயம் வதங்கி வந்திருக்கு. இதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு இந்த தக்காளி வந்து நல்லா குழைய வந்து வேகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது போல் நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது போல் வதக்கி விட்டதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளும் அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்து இது கூடவே கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற இந்த சிக்கனை வந்து இது கூடவே சேர்த்து இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு நிமிஷம் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். மசாலா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை இப்போ சேர்த்துட்டு நல்லா இந்த சிக்கன் கூட நல்லா இது போல் பெரட்டி விட்டுக்கலாம். இது கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிறேன்.
நான் வந்து கொஞ்சம் கிரேவியாக இல்லாமல் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லிக்விடாக நான் குழம்பு மாதிரி எடுக்க போகிறேன். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு இதை குக்கர் போட்டு மூடி விசில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணி இதை எடுத்துட்டால் சூப்பரான வீடே மணக்கிற மாதிரி செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்களா, அப்போ நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.